பிரபல யூடியூபர் அப்படின்னு சொல்றதை விட பிராபல யூடியூபர்னு சொல்லலாம் irfan.
நம்ம ஊரு நிம்மதியா இருந்துச்சு. நேத்தா வந்தா வரும்போதே ஒரு பிரச்சனையோட வந்துட்டான்.
என்ன பிரச்சனை?
irfan மாதிரி சிந்திக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த கருத்து. ஏன்னா இர்ஃபான்ங்கிற ஒரு நபர் வந்து அந்த நபர் செய்யற தப்பு மட்டும் அப்படி இல்லை, அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த இதுல இருந்து மக்கள் வெளியில வரணுங்கிறத நம்ம சொல்றோம்.
இல்ல
நீங்க எங்களுக்கு பிச்சை போட்டு அப்படியே வீடியோ எடுத்து கொடுங்க. இன்னொரு தடவை அந்த வேலை பாப்பியா?
இல்ல
அப்படி
ஒரு பெண்ணின் மீது வாகனத்தை மோதி அந்த சர்ச்சையிலிருந்து சிக்கினாரு. குழந்தையுடைய பாலினத்தை தெரிவித்து அந்த சர்ச்சையில சிக்கினாரு. திருப்பி குழந்தையுடைய தொப்புள் கொடிய ரிப்பனை கட் பண்ற மாதிரி கட் பண்ணி அதுல சிக்கினாரு. இப்பொழுது ஈத் முபரக் பெருநாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய போற பேர்வழிங்கிற பேர்ல சகட்டு மேனிக்கு பேசி சர்ச்சையில சிக்கியிருக்காரு.
அவன் இன்னொரு காலை உடைச்சாதான்டா
பணம் வர வர திமிரு ஏறிட்டு தலைக்கணை ஏறிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் தவறான செயல்கள்ல செய்ய தோணும்.
அப்பா அப்பா கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. கையை உள்ள விடாதீங்க. குடுக்கதாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க?
வண்டியை நிப்பாட்டி இறங்கி உங்களுக்கு எவ்வளவு வேணும், எத்தனை பேர் உங்க கூட இருக்காங்க, இந்தாங்க எடுத்துக்கோங்க. இது நீ செஞ்சிருந்தீங்கன்னா உன்னை எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க.
irfan சர்க்காரோட நேரடி தொடர்பு இருக்கனால என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மனநிலையில
அழுகாதடா, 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 அழுகாதடா. புத்திசாலித்தனமா பேசுறியா? திருடுறது தப்பு இல்லடா. நீ சர்க்கார் பொருளை கை வச்சிருந்தா சர்க்காருக்கு அப்பாவுக்கு நேரடி தொடர்பு இருக்கு, அப்பா காப்பாத்திருப்பேன். நீ தனியார் பொருளை கை வச்சு அப்பா அசிங்கப்படுத்துறியா? அப்பா பரம்பரை என்ன பரம்பரை தெரியுமாடா?
என்ன பரம்பரை?
அதுல ஒரு பாட்டு உண்டு, பழைய பாட்டு. தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு அப்படின்னு.
என்னடா பித்தலாட்டம் அது? ஏண்டா
புதுசு புதுசா இது கொட்டகரி வந்து முதல்ல குஞ்சி அப்படின்னு சாப்பிட்டு விதவிதமா வீடியோ போட்டு பார்த்தா வியூஸ் போகல.
செய்ய வேண்டும்.
புதுசு புதுசா இது கொட்டகரி வந்து முதல்ல குஞ்சி அப்படின்னு சாப்பிட்டு விதவிதமா வீடியோ போட்டு பார்த்தா வியூஸ் போகல. அந்த வீடியோடைய தொடக்கத்திலேயே தொடாதீங்க தொடாதீங்க கையை நீட்டாத அப்படின்னு சொல்லி தலையில அடிச்சுக்கிறது, சிட்டுங்கிறது, கம்நாட்டின்னு திட்டுறது, இதெல்லாம் என்ன மாதிரி மனநிலை?
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த தான் திங்கிறேன்.
சோத்த தானே திங்கிற?
மனைவி பிரசவத்துக்கு கூடவே நீ இருந்த, நீ தொப்புள் கொடி அறுத்த, அதே ஒரு வீடியோ போட்டான் பாருங்க. அப்போ இது எல்லாமே அவன் வந்து பணம், அதாவது தன்னை வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக அவன் நடத்திய ஒரு செயல்பாடு தான் எல்லாமே.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இருக்கக்கூடாது. அப்படி ஒருத்தன் ஆகிறான்னா அவன் வீழ்ச்சியை சந்திக்க போறான்னு அர்த்தம். உங்களுக்கு வீழக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதெல்லாம் செய்யாதீங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான்.
கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான்.
ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஏழ்மையானவர்களுக்கு உதவி செய்கிறேன் என்கிற பெயரில் சீப்பான பப்ளிசிட்டிக்காக பிரபல யூடியூபர் irfan செய்த முகம் சுளிக்க வைக்கும் காட்சிகள்தான் இவை.
இவர் பெரிய ஜமீன் பரம்பரை. அப்படியே வந்து காருக்குள்ள உட்காந்துக்கிட்டே தான் இல்லாத மக்களுக்கு வந்து சேவை பண்ணுவாரு.
துபாயில நம்ம இருந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை, ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீங்க.
இந்த உலகமே இப்படித்தான், ஏழையை கண்டா இளக்காரம். அந்த புது பணக்காரனுங்க இருக்கானுங்க பத்தியா, எவ்வா இவங்க பண்ற கூத்து இருக்கு.
கையை உள்ள விடாதீங்க, குடுக்கறாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க?
எப்படி போடுறா பாத்தியா? கையை பிடிச்சி இழுக்கிறாங்க அவனு. அவன் என் கையில இருந்த பணத்தை அப்படியே புடுங்குறாங்க அப்படியே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
எப்படி போடுறா பாத்தியா? கையை பிடிச்சி இழுக்கிறாங்க அவனு.
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
டேய் வேமா ரெடி பண்றா, பசிக்குதுடா.
இது ஏட்டியா எடுக்கிறதே பிச்சை, இதுல அவசர வேற.
மோதிர கீழ குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போடா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா? போடா.